நேத்து 24/7ல நக்குன்னு பேசினாங்க பார்வதி விக்ரம. அத பாத்தியா?
20 நம்ம 1 hour எபிசோட் நான் ம்ஹ்ம்.
பாக்கல. விக்ரம் போடின்னு சொல்லிட்டு உள்ள போனாரு. அது இன்னைக்கு கேட்டாங்க அரோரா. அத பாத்தியா?
ம்.
கேட்கல. இந்த மாதிரி அந்த டாபிக்கே என்னன்னு தெரியாம பார்வதி அவர்களை வக்கரம்ன்ற சொல்றதை மட்டும் அவர் வருத்தப்பட்டதை மட்டும் கொண்டு வந்து சொல்கிறீங்களே விஜய் தனுஷ்.
அதான் ஃபர்ஸ்ட் அரோராவும் எனக்கு நான் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றேன் இருண்ணே. ஃபர்ஸ்ட் அரோராவும் நான்
தவறு செய்து விட்டீர்கள் விஜய் தனுஷ். இப்ப மட்டும் நீ முழுசா கம்ப்ளீட் பண்ணணும். நான் ஆரம்பிக்கும் போது நீ கட்டையை போடுவேன் பொய்யால.
<laughs> ஆனா இந்த டாபிக் எடுத்துட்டு அப்புறம் வரலானே. லைனா வரணும்ல, மக்கள் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? இந்த நடந்த விஷயத்தெல்லாம் அட்ரஸ் பண்ணணும் நம்ம ஜோ மைக்கேல் அப்படின்ட்டு. உங்களுக்கு எடுத்து தரேன் நானு.
சரி சரி சரி, ஓகே கைஸ். அதாவது விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னா, அரோரா அவர்கள் வந்து இந்த மாதிரி என்ன போடின்னு சொன்னீங்களே, நீங்க உங்களுக்கு தெரிஞ்சு சொன்னீங்களா, நீங்க அப்படி சொல்ற ஆள்லாம் கிடையாது, you are a good bubbly நல்ல பிள்ளை அப்படின்ற மாதிரி இருந்தீங்களே, திடீர்னு உங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த போடின்னு வந்தது வேணும்னே சொன்னீங்களா, இல்ல உங்களுக்கு அறியாம கோவத்துல வந்த வார்த்தையா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல தெரிஞ்சுதான் நான் சொன்னேன்.
ம். S. அப்படிதான்.
அதாவது அவங்க பேசுற பேச்சுக்கு எல்லாத்துக்கும் நான் பேசுற அந்த போடி ஒண்ணுமே கிடையாது, ஓகேவா? அதனால அது அவங்களே நிறைய பேரை போடா வாடான்னு கூப்பிடுறாங்க, அப்புறம் போடின்னு சொல்றது ஒரு மேட்ரு கிடையாதுன்றதா விக்கல்ஸ் விக்ரமுடைய வாதமா நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்காத விஷயமா வக்கரம், அதாவது வக்கர பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வக்கரம் முடிச்சவங்க அப்படின்னா அடுத்தவன் உருப்படவே கூடாது
ம், ம். ஆ. வக்கு
அப்படியும் சொல்லலாம். இல்லையா ஒரு கேவலம் அந்த பெண்களை வந்து வக்கர புத்தியோட அழுகுறான்டா அப்படின்னு மாதிரி சொல்லலாம்.
ம், ம்.
நம்ம வாட்டர் சொல்லலாம். ஆனா அது விக்கல் விக்ரமுக்கு அது செட் ஆகாது. சோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத நம்ம சொல்லலாம்.
எஸ்.
ஏன் விஜய் பார்வதியவே சொல்லலாம். ஏன்னா அவங்க நிறைய இடத்துல வக்கரமா தான் நடந்திருக்காங்க.